வணக்கம் இது தீபிகா அருணுடன் கதை யோசை நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது சி வி ராஜன் எழுதிவரும் ஆழமாய் அறிவோம் சனாதன தர்மம் காட்டும் ஆன்மீகம் கடந்த முப்பத்தோராம் பகுதியில் நான்காம் அத்தியாயமான யோக மார்க்கங்கள் என்பதில் நாம் நிஷ்டா பக்தி மோக்ஷம் ஞானம் கலந்த பக்தி பற்றிய சில கேள்விகளுக்கு பதிலளித்தோம் நேயர்களே ஒருவேளை நீங்கள் இந்த தொடருக்கு புதியவர் என்றால் இதற்கு முந்தைய பகுதிகளுக்கு சென்று சனாதன தர்மத்தின் ஆழமான ஆன்மீகம் பற்றி என்னென்ன விஷயங்கள் கூறப்பட்டுள்ளன எந்தெந்த கேள்விகளுக்கு பதில்களும் விளக்கங்களும் தரப்பட்டுள்ளன என்று கேட்டு தெரிந்து கொண்டு இங்கே இந்த வார கேள்வி பதில்களை தொடரலாம் அது இங்கு விவாதிக்கப்படும் கருத்துகளின் தொடர்ச்சியை சரியாக புரிந்து கொள்ள உதவும் இன்றைய முப்பத்தி இரண்டாம் பகுதியில் நாம் பக்தியின் பலவீனமான ஒரு மறுபக்கத்தை பார்க்கவிருக்கிறோம் முதற் கேள்வி நிஷ்டா பக்தியின் பலவீனமான மறுபக்கத்தை பற்றி விளக்குவீர்களா ஒரு முனைப்பாய் பக்தி செய்யவும் இறைவனின் காட்சியைப் பெறவும் மோட்சத்தை அடையவும் பெரும் சகாயமாக இருக்கும் நிஷ்டா பக்தி சரியாக பழுக்காத போது அதற்கு இன்னொரு பலவீனமான மறுபக்கம் பல முகங்களில் வெளிப்படுவதை நாம் நடைமுறையில் காண்கிறோம் அவற்றை ஒவ்வொன்றாக காண்போம் ஒன்று நான் கண்டதுதான் பகவானின் சரியான ரூபம் பிறவெல்லாம் இருக்க முடியாது என்ற தவறான எண்ணத்தை கொண்டிருப்பது இஷ்ட தெய்வத்தின் தரிசனம் பெறுதல் என்ற ஒரு குறிப்பிட்ட உயர்நிலையை எட்டிய பின்னும் பலர் சறுக்குவது ஏன் காட்சி கிடைத்த அந்த நிலையிலேயே அனுபூதி கிட்டிவிட்டதாகவும் இனி அடைய வேண்டியது வேறு ஒன்றும் இல்லை என்ற தவறான மனப்போக்கு வந்துவிடுவதுதான் காரணம் அதன் ஒரு பக்க விளைவுதான் பரம்பொருள் நான் தரிசித்த அந்த வடிவில்தான் இருக்க முடியும் வேறு வடிவம் இருப்பதாக பிறர் கூறுவது கட்டுக்கதையாகத்தான் இருக்க வேண்டும் என்ற எண்ணமும் நிஷ்டையின் தீவிரத்தால் வந்துவிடுகிறது பார்க்கடலில் பாம்பனையில் திருமகள் அடிவருட பள்ளிக் பள்ளி கொண்டிருக்கும் நாராயணனை காட்சியில் கண்ட ஒரு வைஷ்ணவனுக்கு மேனியெல்லாம் நீரு பூசி விரிசடையில் பிறை சூடி கையில் உடுக்கையோடு சுடுகாட்டில் நடனமாடும் சிவனாக அந்த பரம்பொருள் இருக்கவே முடியாது என்ற அபிப்பிராயமும் தீவிரமாக வந்துவிடும் போல் இருக்கிறது இத்தகைய தவறை பலர் செய்வதைத்தான் ஸ்ரீ ராமகிருஷ்ணர் யானையும் ஐந்து குருடர்களும் கதை மூலம் எடுத்துக்காட்டுவார் ஐந்து குருடர்கள் யானையின் ஒவ்வொரு உறுப்பை தொட்டு பார்த்துவிட்டு தாம் உணர்ந்து கொண்ட விதத்தில் இது சுவர் இது முரம் இது உலக்கை என்றெல்லாம் கூறுவது மாதிரி யார் யார் எவ்வளவு தூரம் புரிந்து கொள்கிறார்களோ அதற்கேற்றபடி பகவான் இப்படிப்பட்டவர்தான் வேறு எப்படியும் இருக்க முடியாது என்று எண்ணிக்கொள்கிறார்கள் இதுபோலவே இறை அனுபவத்தை ஓர் பேரொழியாகவோ விவரிக்க ஒண்ணாத ஓர் உள் அனுபவமாகவோ போதஸ்வரூபமாகவோ கண்டவர்கள் இறைவனை உருவமாகக் கண்டவர்களின் பேச்சை பரிகசிப்பார்கள் இறைவன் உருவமுள்ளவன் அதே சமயம் உருவமற்றவனும் கூட அஸ்தி நாஸ்தி உண்டு இல்லை என்ற இரு நிலைகளுக்கும் அப்பாற்பட்டவன் உருவம் அருவம் கடந்த இன்னும் எத்தனையோ நிலைகளில் இருப்பவன் என்ற சுயானுபவத்தில் உறுதி கூறும் ராமகிருஷ்ணர் தமது பச்சோந்தியை பார்த்தவர்கள் என்ற குட்டிக் கதையில் இதை விளக்குவார் ஒரு மரத்தில் தான் பார்த்த பிராணி ஒன்றின் நிறத்தை ஒருவன் சிவப்பு என்றும் அடுத்தவன் பச்சை என்றும் இன்னொருவன் மஞ்சள் நிறம்தான் என்றும் ஆளாளுக்கு தாம் கண்டதே சரி என்று வாதித்துக் கொண்டிருந்தனர் அடியில் வசித்து வந்த ஒருவன் அவர்கள் சண்டையை விலக்கி நான் பல நாட்களாக இங்கு வசிப்பதால் எனக்கு அதை பற்றி சரியாக தெரியும் அது ஒரு பச்சோந்தி நீங்கள் ஒவ்வொருவரும் கண்ட நிறங்கள் அதற்கு உண்டு என்பது சரியே ஓரொரு சமயம் ஓரொரு நிறத்தில் காட்சியளிக்கும் சில சமயம் அது நிறமற்றும் இருப்பதுண்டு என்று விளக்கினான் இரண்டு என்னுடைய தெய்வம் தான் உயர்ந்தது மற்ற தெய்வங்கள் தாழ்ந்தவை என்ற எண்ணம் இது மிக மிக பரவலாக எல்லா மதத்தினரிடமும் எல்லா தெய்வ வடிவங்களை வழிபடுபவரிடமும் இருக்கும் மனப்பாங்கு என் இஷ்ட தெய்வம் தான் உண்மையான பரமாத்மா அவருக்கு மாற்றாக பிறர் கும்பிடும் தெய்வங்களெல்லாம் என் தெய்வத்தாலேயே படைக்கப்பட்டவை சக்தி குன்றியவை எனது தெய்வத்தை வணங்கி அவருக்கு கீழ்பட்டு இருப்பவை என்ற கருத்தை இத்தகைய நிஷ்டா நிஷ்டாபக்தர்கள் பறைசாற்றுவர் இவ்வாறான வலுவான கருத்துகள் ரிஷிகளால் எழுதப்பட்ட புராணங்களிலும் பாகவதங்களிலும் சர்வ சகஜமாக காண முடியும் விஷ்ணு புராணத்தை படித்தால் அதில் பிரம்மா சிவன் போன்ற தெய்வங்கள் விஷ்ணுவால் படைக்கப்பட்டதாகவும் அவர்கள் சில சமயம் விஷ்ணுவோடு போட்டி போட்டு தோற்றதாகவும் எழுதியிருக்கும் சிவமகாபுராணத்தில் சிவனது ஜோதி ஸ்வரூபத்தின் அடிமுடியை பிரம்மாவும் விஷ்ணுவும் காண முடியாமல் தோற்றதாகவும் தேவி பாகவதத்தில் பராசக்தியே பரபிரம்மும் சக்தியுமாவாள் என்றும் சித்தரிக்கப்பட்டிருக்கும் இதில் ஒரு சுவாரஸ்யம் என்னவென்றால் இந்த பதினெட்டு புராணங்களையும் தொகுத்தவர் வியாச முனிவர் தான் அவரை பகவான் விஷ்ணுவின் ஒரு அவதாரமாகச் சொல்கிறது பாகவத புராணம் எனவே பகவானின் இச்சைப்படியே புராணங்கள் இவ்வாறு விதம் விதமாய் சொல்கின்றன என்று நாம் எடுத்துக்கொள்ளலாம் அல்லவா ஒரு பக்தனுக்கு தன் இஷ்ட தெய்வத்தின் சக்தி மீது பூரண நம்பிக்கை வரவேண்டும் என்பதற்காகவே ரிஷிகள் இவ்வாறு புராணங்களை எழுதியுள்ளார்கள் என்று எடுத்துக்கொண்டாலும் பக்குவம் முற்றாத பக்தர்கள் இத்தகைய புராணங்களால் மாற்று நம்பிக்கை உள்ளவர்களோடு சண்டை போடத் தொடங்கிவிடுகிறார்கள் என்பது ஓர் வருந்தத்தக்க உண்மையே மூன்று என்னுடைய தெய்வம் மட்டுமே முக்தி நல்க வல்லது என்ற எண்ணம் பிறவிப்பிணி நீக்கி முக்தி அளிப்பது ஸ்ரீமன் நாராயணன் ஒருவரே என்று வைணவர்கள் தீவிரமாக வாதிடுவர் யார் முக்தி அளிக்கக்கூடியவர் என்பது குறித்து வைஷ்ணவர்களும் சாக்தர்களும் அந்த காலத்தில் எப்படி சண்டை போடுவார்கள் என்பதை ஸ்ரீ ராமகிருஷ்ணர் தமாஷாக விளக்குவார் நீ எந்த தெய்வத்தை கும்பிடுகிறாயோ அது உன் விருப்பம் ஆனால் கேசவ மந்திரத்தை தீட்சை பெறாவிட்டால் அதாவது விஷ்ணுவை சரணடையாமல் முக்தி கிடைக்காது என்று வைஷ்ணவர்கள் சொல்வார்களாம் அதற்கு சாக்தர்கள் ஆமாம் வாஸ்தவம்தான் முக்தி நல்குவது போன்ற அற்ப காரியங்களை செய்வதற்காக அன்னை பராசக்தி ராஜராஜேஸ்வரி தானே நேரில் வந்து கொண்டிருப்பாளா என்ன அதற்குத்தான் இந்த கிருஷ்ணனை ஒரு கையாளாக வைத்திருக்கிறாள் என்று பதிலடி கொடுப்பார்களாம் தங்கள் மதஸ்தாபகரே பாவங்களை மன்னித்து கடை தேற்றும் தேவதூதர் என்று பிரச்சாரம் செய்வதை பிற மதங்களிலும் காண முடியும் இந்த ஒரு விஷயத்தில் பல மதத்தவரும் பல உட்பிரிவினரும் சண்டை போடுவதை கருத்தில் கொண்டு ஸ்ரீராமகிருஷ்ணர் எவ்வளவோ உபதேசங்களை தந்திருக்கிறார் இறைவனிடம் உண்மையான ஈடுபாடு இருக்குமானால் எல்லா தெய்வங்கள் மூலமாகவும் அவனை அடையலாம் வைஷ்ணவர்களும் பகவானை அடைவார்கள் சாக்தர்களும் அடைவார்கள் வேதாந்திகளும் பிரம்ம பிரம்மசமாஜத்தவரும் அடைவார்கள் அவ்வாறே முகமதியர்களும் கிறிஸ்தவர்களும் அடைவார்கள் வேண்டுவதெல்லாம் பரிபூரணமான ஈடுபாடுதான் இதை அறியாமல் பலரும் மதத்தின் பெயரால் சண்டையிடுகின்றனர் எங்களுடைய கிருஷ்ணனை வணங்கினாலன்றி எதுவும் கிடைக்காதென்றும் எங்களுடைய காளியை வணங்காவிட்டால் எதையும் அடைய முடியாது என்றும் எங்களது கிறிஸ்தவ மதத்தை பின்பற்றாவிட்டால் எவனுமே கடை தேற முடியாதென்றும் அந்தந்த மதத்தவர்கள் கூறுகிறார்கள் இது வெறும் மதவெறியே ஆகும் என்பது அவரது அனுபவ வாக்கு இங்கு ஒன்றை குறிப்பிட்டாக வேண்டும் வைஷ்ணவர்கள் கொண்டாடும் நாலாயிர திவ்ய பிரபந்தத்திலும் சைவர்கள் கொண்டாடும் தேவார திருவாசகங்களிலும் கூட சிவ விஷ்ணு பேதமின்மையை காட்டும் விதத்திலும் இறைவன் உருவம் அருவம் கடந்த நிலையில் இருப்பதை பற்றியும் பாடல்கள் பல உண்டு நாராயணனை சரணடையாவிட்டால் முக்தி இல்லை என்ற மையக்கருத்தை பெரிதும் வலியுறுத்தும் திவ்ய பிரபந்த பாடல்களுக்கிடையே யார் எந்த தெய்வத்தை பூஜித்தாலும் அத்தெய்வத்தின் வழியே உய்வடைவார்கள் என்ற கருத்தை கூறும் அவரவர் வகை வகை அவரவர் இறையவர் என அடியடைவர்கள் அவரவர் இறையவர் குறைவிலர் இறையவர் அவரவர் விதிவழி அடையனின்றனரே என்ற நம்மாழ்வார் திருவாய்மொழியும் நமக்கு கிடைக்கிறது இந்த பாடலின் பொருள் அவரவர்கள் தாம் அறிந்த விதத்தில் இவரே என் தெய்வம் என அடிபணிகின்றனர் அப்படி அவர்கள் கும்பிடும் தெய்வங்கள் குறையற்றவர்களே அவரவருக்கு விதிக்கப்பட்ட வழியில் அவரவர்கள் தமது தெய்வத்தை அடையப் பெறுகின்றனர் நம்மாழ்வார் பிரம்மனையும் சிவனையும் தன் தெய்வமாகவே விழிக்கும் முனியே நான் முகனே முக்கண்ணப்பா என் பொல்லா கனிவாய் தாமரை கண் கருமாணிக்கமே என்ற பாடலும் இங்கு நோக்கத்தக்கது ஒரு வேடிக்கை என்னவென்றால் இத்தகைய மகான்கள் குறுகிய நோக்கமற்று உயர்நிலையில் திளைத்திருந்தாலும் பிற்காலத்தில் நிஷ்டையில் குரங்குப்பிடியாயிருக்கும் அவரது சீடர்களும் சம்பிரதாயக்காரர்களும் அவர் அந்த அர்த்தத்தில் சொல்லவில்லை வேதம் இருக்கத்தான் இருக்கிறது அதை இப்படி அர்த்தம் செய்து கொள்ள வேண்டும் என்றெல்லாம் வியாக்கியானம் கூறி ராஜாவை மிஞ்சிய ராஜவிசுவாசிகளாய் தங்களை காண்பித்துக் கொள்வார்கள் நான்கு மதத்துக்குரிய புற சின்னங்களை அணிய வற்புறுத்தல் இந்த மதத்தைச் சார்ந்தவர்கள் இந்த தெய்வத்தை வணங்குபவர்கள் இந்தந்த சின்னங்களை அடையாளமாக அணிய வேண்டும் என்று மதாச்சாரியர்கள் அறிவுறுத்துகிறார்கள் பாமரர் முதல் பண்டிதர் வரை ஏழை முதல் செல்வந்தர் வரை பெரும்பாலானவர்களுக்கு இத்தகைய சின்னங்களை அணிவதில் பெருத்த ஈடுபாடு இருக்கிறது என்பது ஆச்சரியமான உண்மை ஆரம்ப நிலையில் பக்தர்களுக்கு தாம் சார்ந்துள்ள மத பிரிவின் மீது ஒரு ஆழ்ந்த பிடிமானம் வருவதற்கு புறச்சின்னங்கள் உதவவே செய்கின்றன இறைவனை அடைய ஆசாபாசங்களை துறக்க வேண்டும் அகம் தூய்மையாக வேண்டும் இறைவனின் பாத கமலங்களில் விடாத பக்தி வேண்டும் என்றெல்லாம் உபதேசித்தால் பெரும்பாலும் காதிலேயே போட்டுக்கொள்ளாதவர்கள் நெற்றியில் திருநீறு அணிய வேண்டும் நாமம் போட்டுக்கொள்ள வேண்டும் தாடி வைத்துக் கொள்ள வேண்டும் முடியை மழிக்கக்கூடாது என்றெல்லாம் உபதேசித்தால் சிரமமே இல்லாது ஏற்றுக்கொண்டு விடுவார்கள் அதன் மூலம் கிடைக்கும் ஓர் குழு அங்கீகாரம் கட்டுப்பாடுணர்வு தாமும் ஆன்மீகத்தில் பயணப்படுகிறோம் என்ற பெருமிதம் பெரும்பான்மையானவர்களுக்கு திருப்தி தருவதாக இருக்கிறது ஸ்ரீ ராமகிருஷ்ணர் இத்தகைய ஈடுபாடு மிக்கவர்களை பிரவர்த்தகர்கள் என்ற நிலையிலேயே ஒப்புக்கொள்கிறார் பிரவர்த்தகர்கள் முன்னேறி படிப்படியாக சாதகர்கள் சித்தர்கள் அதாவது கடவுளை அனுபவபூர்வமாக அறிந்தவர்கள் சித்த சித்தர்கள் அதாவது கடவுளை அறிந்தவர்களிடையேயும் மேம்பட்டவர்கள் என்று வளர வேண்டும் என்பதே அவர் காட்டும் வழி ஐந்து மாற்று தெய்வத்தை துதிப்போரோடு வம்புக்கு போகும் குணம் நிஷ்டாபக்தர்கள் அவரவரது அறிவு வளர்ச்சிக்கும் மனமுதிர்ச்சிக்கும் ஏற்ப மாற்று தெய்வத்தை வணங்குபவர்களை வெறுப்பது தூற்றுவது ஏளனம் செய்வது கண்டு பயப்படுவது பரிதாபப்படுவது மூளை செலவை செய்து மதமாற்றம் செய்வது வாதத்துக்கு இழுப்பது என்றெல்லாம் கிளம்பிவிடுவர் இதில் வருந்தத்தக்க உண்மை என்னவென்றால் பக்தியின் சிகரத்தை தொட்டவர்களும் பெருமதிப்பை பெற்ற மதாச்சாரியார்களாகவும் விளங்கியவர்களும் கூட இத்தகைய செயல்களில் சமயத்தில் ஈடுபடுவதை காண முடியும் திருவாசகத்துக்கு உருகாதார் உருவாசகத்துக்கும் உருகார் என புகழ்பெற்ற திருவாசகத்தை பாடிய மாணிக்க வாசகர் கூட புற்றில் வாழ் அறவும் அஞ்சேன் என தொடங்கி வரும் பாடல் தொடரில் பாம்பைக் கண்டாலும் அஞ்சேன் நோய் நொடி மறுபிறவி பெண்ணாசை எனும் மாயை இவை எவற்றையும் கண்டு அஞ்சமாட்டேன் ஆனால் சிவனைத் தவிர மற்றொரு தெய்வம் உண்டு என்று சொல்லுகின்ற மேனியில் திருநீறு பூசாத அவன் சேவடி வணங்காத அன்பிலார் அறிவிலார் ஆண் அலார் இவர்களைக் கண்டு அஞ்சுகிறேன் என்றெல்லாம் பாடியிருக்கிறார் திவ்ய பிரபந்தத்தின் ஒரு பகுதியான திருமாலையில் தொண்டரடி ஆழ்வார் வெறுப்போடு திருமாலை பற்றி அவதூறாக பேசும் சமணர் பௌத்தர் சாக்கியர் இவர்களின் தலைகளை அறுத்தெறிந்தால் கூட அது நற்செயல்தான் என்ற பொருள் தரும் பாடலொன்றை பாடியிருக்கிறார் நிஷ்டாபக்தியில் உயர்நிலை அடைந்தவர்களின் நிலையே இப்படி என்றால் கீழ் நிலையில் அதாவது நிஷ்டை மட்டுமே இருந்து எந்தவித ஆன்மீக முன்னேற்றமோ அனுபவமோ பெறாது இருப்பவர்களின் நிலை என்ன சிவாஜி எம்ஜிஆர் ரசிகர்கள் ஒருவருக்கொருவர் அடித்துக் கொள்வது போல கமல் ரஜினி ரசிகர்கள் அடித்துக் கொள்வது போல விஜய் அஜித் ரசிகர்கள் அடித்துக் கொள்வது போல தலைமுறை தலைமுறைகளாக இந்த பக்தர்கள் அடுத்தவர் வணங்கும் கடவுளை மட்டம் தட்டி அடித்துக்கொள்வார்கள் கொள்வார்கள் எது பரமாத்மாவோ அதுவே என் இஷ்ட தெய்வம் என்று சொன்னால் மட்டும் இவர்களுக்கு திருப்தி இல்லை என் தெய்வம்தான் உசத்தி உன் தெய்வம் மட்டம்தான் எனது தெய்வத்துக்கு அது வணங்கிப் போவதுதான் என்று மட்டம் தட்டினால்தான் நிம்மதி ஒரு காலத்தில் வீர வைஷ்ணவர்களும் வீரசைவர்களும் போட்டுக்கொண்ட குடுமிப்பிடி சண்டைகள் நாம் அறிந்ததே இதெல்லாம் சாமானிய நிலை பக்தர்களுக்கு உள்ள பலவீனங்கள் சாமானிய நிலையிலேயே உள்ள குருமார்களும் ஆச்சாரியர்களும் இத்தகைய மந்தை குணத்தை நிஷ்டாபக்தி எனும் பெயரில் தெரிந்தோ தெரியாமலோ ஊக்குவிக்கவே செய்கிறார்கள் என்பது ஒரு வருந்தத்தக்க விஷயம் ஒரு மதத்துக்குள்ளேயே இப்படி என்றால் பிற மதத்தவர் பலரின் மனோநிலை என்ன அத்தகையவர்கள் பலர் பிற தெய்வங்களைப் பற்றி ஆபாசமாகவும் அவதூறாகவும் பிரச்சாரம் செய்வது பிற மத நம்பிக்கையாளர்கள் மீது வன்முறையை ஏவி விடுவது சலுகைகளை தந்தோ பாவிகள் ரட்சிக்கப்படுவீர் என்று பிரச்சாரம் செய்தோ மதமாற்றம் செய்வது கத்தி முனையில் மதமாற்றம் செய்வது ஜாதி பேதங்களை ஒழிப்பதாகக் கூறி மதமாற்றம் செய்வது போன்ற செயல்களில் ஈடுபடுவதும் நடக்கிறது மத அடிப்படைவாதத்தின் பேரில் ஏவுவிடப்படும் பயங்கரவாதம் கூட அம்மதத்தவரது நிஷ்டாபக்தியின் மிக கீழ்த்தரமான ஓர் பக்க விளைவே என்றால் அது மிக இல்லை ஆறு ஒரே இஷ்ட தெய்வத்தை வணங்குபவர்களுக்குள்ளும் உள்கட்சி பூசல் ஒரே இஷ்ட தெய்வத்தை பூஜித்து ஒரே ஆதிநூலையோ ஸ்தாபகரையோ பிரமாணமாக கொள்பவர்களே தமது மதநூலையோ அல்லது ஸ்தாபகரது உபதேசங்களையோ வெவ்வேறு விதமாக வியாக்கியானம் செய்து தமக்குள்ளே கட்சி கட்டிக்கொள்வார்கள் ஒரு தரப்பினர் அடுத்தவரை தூற்ற ஆரம்பிப்பார்கள் தத்தமக்கு ஒரு மடத்தை ஆரம்பித்து சில சம்பிரதாய வேறுபாடுகள் வெளிச்சின்னங்கள் தரிப்பதில் வேறுபாடுகள் என்று கொண்டு வந்து தமது மடத்துக்கு அதிக பக்தர்களை சேர்ப்பதில் போட்டி போடுவார்கள் இவற்றிற்கு பின்னே உள்ள காரணத்தை ஆராய்ந்து பார்த்தால் உண்மையில் தனிமனித அகங்காரமும் அதிகார ஆசையும் பொருட்பற்றும் ஆன்மீக நோக்கத்தை பின்தள்ளிவிட்டு ஆட்டி படைப்பதை காணலாம் யானைக்கு வடகலை நாமம் போடுவதா தென்கலை நாமம் போடுவதா என்று சண்டை போட்டுக்கொண்டு கோர்ட்டுக்கும் கூட போவார்கள் இரண்டு சம்பிரதாயத்தினர் ஒரே கோவிலில் தாங்கள் வணங்கும் தெய்வத்திற்கு நடக்கும் உற்சவ ஆராதனையில் எங்கள் சம்பிரதாயப்படிதான் ஸ்தோத்திரங்களை முதலில் சொல்ல வேண்டும் என்று சண்டை போட்டுக்கொண்டு கோர்ட்டுக்கு போய் நாஸ்திகர்களின் கேலிச் சிரிப்பை வாங்கி கட்டி கொள்வதில் வெட்கமே படமாட்டார்கள் இந்து மதமில்லாத பிற சில மதங்களில் இத்தகைய உட்பிரிவினர் ஒருவரோடு ஒருவர் சண்டையிட்டு வெட்டிக்கொள்வதையும் பெரும் போர்களில் ஈடுபடுவதையும் கூட உலக சரித்திரத்தில் இன்றளவும் காண முடிகிறது அதையெல்லாம் பார்க்கும்போது நமது சனாதன தர்மம் எவ்வளவோ மேல் ஒரே குடும்பத்தினருக்குள் சண்டை சச்சரவுகள் இருப்பதும் தனிக்குடித்தனம் போவதும் போல இங்கு இருக்கிறதே தவிர அங்குள்ளதைப் போல வெட்டுப்பழி குத்துப்பழி என்று கொலை வெறியில் போய் முடியவில்லை இரண்டாம் கேள்வி நிஷ்டா பக்தியின் சாதகங்களும் பாதகங்களும் கூட பகவானின் லீலா விளையாட்டின் இரு பக்கங்களே எனலாமோ நேயர்களே நிஷ்டாபக்தியின் பலம் பலவீனம் இரண்டை பற்றியும் மிக விரிவாகவே பார்த்துவிட்டோம் எந்த நிஷ்டாபக்தியால் ஒரு சாதகன் விரைந்து முன்னேற்றம் காண முடியுமோ அதே நிஷ்டையாலேயே ஒருவன் சறுக்கி விழுவதும் ஏன் இறைவனின் தரிசனம் பெற்று உயர்ந்த பக்தர்கள் கூட பலவீனமான குணாதிசயங்களை நிஷ்டையின் பேரில் வெளிப்படுத்துவது ஏன் இதிலும் இறைவனின் மாயா விளையாட்டே நடக்கிறது போல் இருக்கிறது பகவத்கீதையின் ஏழாம் அத்தியாயம் இருபத்தி ஓராம் ஸ்லோகத்தில் ஸ்ரீ கிருஷ்ணர் சொல்வதை கூர்ந்து கவனியுங்கள் எவனெவன் எந்தெந்த மூர்த்தியை பக்தி ஸ்ரத்தையுடன் பூஜிக்கிறானோ அவன் அவனுக்கு அந்தந்த ஸ்ரத்தையை நான் அசையாமல் நிலை பெற்றதாக ஆக்குகிறேன் என்கிறார் அதில்தான் சூட்சுமமே இருக்கிறது போலும் எந்த நிஷ்டையால் ஒருவன் விரைந்து அனுபூதி அடைய முடியுமோ அதே நிஷ்டையின் அசைக்க முடியாத தன்மையால்தான் தான் பிடித்த முயலுக்கு மூன்றே கால் என்று வாதிக்கும் பிடிவாத குணத்தையும் பக்தன் அடைகிறான் போல் இருக்கிறது நேர்களே இத்தொடரின் அடுத்த பகுதியிலும் நாம் பக்தி மார்க்கம் தொடர்பான வேறு சில கேள்விகளுக்கு பதில்களை காண்போம் இந்த தொடரை நீங்கள் பலரும் தொடர்ந்து கேட்டு வருவீர்கள் என்று நம்புகிறேன் இதை பற்றிய உங்கள் கருத்துக்களை எங்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள் இது தீபிகா அருணுடன் கதையோசை